நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எம்பெருமான் முள்ளியவளை
உத்தமர்களாக வாழ வேண்டும், வாய்மை காக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் எங்களுக்கு புறப்படுவான். தமிழாக தமிழே அவன் பல தமிழாக சொல்கிறான். தெருநவிய தமிழ், மெய்ஞான தமிழ், தூய செந்தமிழ், மறையிலங்கு தமிழ், குன்றா தமிழ், இன்புறு தமிழ், ஒளிபுகு தமிழ், தென்னன் தமிழ், தன் தமிழ், புலமா தமிழ், மறைமல தமிழ், வடம தமிழ்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எம்பெருமான் முள்ளியவளை பதியிலே கோயில் கொண்டு எழுந்தருளி இதை சூழ்ந்து வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் அருளை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்றான். தகப்பன் சுவாமியே, பிரமனுக்கு தண்டனை அளித்தாய், பரமனுக்கு புற உரைத்தாய், வள்ளியை மணம் புரிந்தாய், வானவர் துயர் தீர சூரனை வதம் செய்தாய். வேலுண்டு வினையில்லை, உன்னை வேண்டிய அடியார்க்கு ஒருபோதும் துயரில்லை. வடிவேலா சரணம் சரணம். வடிவேலனை கைதொழுது வேண்டுவோர் நீங்கள் ஒருபோதும் துயரிலே துன்பப்பட மாட்டீர்கள். எனவே இறைவனில் மக்களின் அடியவர்களின் துயர் தீர்க்கும் எங்களுடைய ஸ்ரீ கல்யாண வேலவ சுவாமி அவர்கள் தற்பொழுது சித்திர தேரிலே பவனி வந்து கொண்டிருக்கின்றார். அதனை சூழ அங்கே பறவை காவடிகளும் பாட்சொல்லுகளும் நேர்த்திக் கடன்களும் பின்னே வருகை தந்து கொண்டிருக்கின்றது. ஆம், எங்களுடைய
எங்க தான் இந்த ஜப்பான் மலை.
தற்பொழுது தேரானது குபேர மூலையிலிருந்து இங்கே ஈசான மூலையை நோக்கி மெல்ல மெல்ல சித்திர தேரானது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே இன்னும் சொற்ப நேரத்திலே தேர் முட்டியை இந்த தேர் வந்தடைய இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தேரிலே அர்ச்சனை செய்து கொள்ள முடியும் என்பதையும் அறிய தருகின்றோம். ஆரம்பத்திலே முருகப்பெருமானுடைய இந்த தேரானது கட்டத் தேராக இருந்து தற்பொழுது சித்திர தேராக உருவாகி இன்று இந்த ஆடிய இத்துடன் அவை 34 தத்துவங்களாகின்றன. விசேடமாக முருகனுக்கு சேவற்கொடி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவருடைய ஆத்ம தத்துவம், ஆத்மா அழிவில்லாதது என்பதை உணர்த்துவதற்காக முருகன் சூரனை சேவும் சேவலும் மயிலுமாக மாற்றினார். அந்த மாற்றம் இரண்டு தத்துவங்களாக குறிக்கப்பட்டு
பிரமமாய் நின்ற சோதி குழம்புதோர் மேனியாக தோன்றியவர் முருகப்பெருமான். அத்தியாயங்களுக்கெல்லாம் மூல காலமான முருகப்பெருமான் இப்பொழுது அமர்ந்தருளி இதிலே இருந்து அடியார்களுக்கு காட்சி தந்து ஆட்சி செய்ய இருக்கின்றார். அடியார்களே, அரோகரா கோஷங்கள் ஒலிக்க, முருகா என்று நாமங்கள் ஒலிக்க.
இளைஞர்களால் பட்டுத்தேர் தொப்புள் கொடி மற்றும் தடிகளை பயன்படுத்தி வெள்ளை கம்பி தேர் இழுக்கப்பட்டதாகவும், இதனை ராவுப்பிள்ளை, கந்தப்பிள்ளை, சதாசிவம், கோணாமலை, கணபதி பிள்ளை, முத்துத்தம்பி ஆகியோர் முன்னின்று.